அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Rainbow Kitchen vlog. இந்த மாதிரி ஒரு தடவை பூண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், சுவை சூப்பராகவே இருக்குங்க. இப்போ அதுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு வடை சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குழம்பு நான் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயத்தில் தான் செஞ்சுருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து அது கூட போட்டு நல்லா கலரி கொடுத்துக்கலாம். தக்காளி வெந்து வரட்டும். நான் சீக்கிரம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். நல்லா இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகமும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். நான் புளி வந்து எலுமிச்சம்பழ சைஸ்க்கு எடுத்திருக்கேன். பூண்டு குழம்புக்கு இந்த சைஸ் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே தனியாக கரைச்சி வச்சுக்கலாம். நான் மண் சட்டியில் இந்த குழம்பு வைக்க போகிறேன். மண் சட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லாவே நிறையாவே ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய். நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு கைப்பிடி அளவு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். அந்த எண்ணெயில் நம்ம வெந்தயம் போட்டாங்கல்ல, அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே கலரி கொடுத்துக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே கலரி கொடுத்துடலாம். நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி வரட்டும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பூண்டு குழம்பு. நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. பூண்டு ரெகுலராக நம்ம சேர்த்துட்டு வந்தோம்னாவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இதில் தனி மிளகாத்தூள், அதாவது காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும். இந்த எண்ணெயிலே நம்ம இந்த சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த க அப்புறம் நான் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தம் நான் மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சோம் அதில் அந்த ரெண்டு தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒன்று, மொத்தம் மூணு தக்காளி. கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். தண்ணி எதுவும் இப்போ எதுவுமே சேர்த்த வேண்டாம். நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும்.
ஒரு நிமிஷம் நம்ம மூடி போட்டு சிம்மில் வச்சு கலரி கொடுத்துக்கலாம். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா நம்ம எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். மறுபடியும் நல்லா அடி பிடிச்சிடக்கூடாது, நம்ம அப்பப்போ கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியையும் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஜாரில் இருந்த அரைச்சி வச்சுருந்தாங்கல்ல, அதில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம தண்ணி கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலரி கொடுத்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நான் மூடி போட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுக்கிறேன். அவ்வளோதான். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கனா சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி பூண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். நம்ம ரெகுலராக பூண்டு எடுத்துகிட்டு வந்தோம்னாவே உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்களேன். அவ்வளோதான். நான் சட்டி ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. மண் சட்டிலேயே தான் குழம்பு வச்சோம். எவ்வளோ இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் இருந்தால் குழம்பு நல்லாயிருக்கும். நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியான பூண்டு குழம்பு தயார். Thanks for வாட்சிங்.